சிக்கலா? சிகரம். நீ சந்திக்கிற ஒவ்வொரு சிக்கலும் ஒரு சிகரத்துக்கான அழைப்பு. சமாதானமாக வாழ்க்கை இருந்திருந்தா நீ எதையும் வெல்ல முயற்சிப்பாயா? சவால் வந்தால்தான் வீரன் தோன்றுவான். இருட்டு வந்தால்தான் ஒளி தேடுவாய். நிம்மதியில்லைனாதான் முயற்சி பிறக்கும். அதில்தான் சாதனைகள் பிறக்கின்றன. நான் முடிக்க முடியும் என்று நீ நம்புகிறாயா? அப்படியென்றால் ஏற்கனவே பாதி வெற்றி உன்னுடையதே. ஏனெனில் விடாமுயற்சி கொண்டவன் ஒருவன் தோல்வியையே வெற்றியாக மாற்றிக்கொள்வான். கால் நடக்க மறுக்கிற நேரமெல்லாம் உன் உள்ளம் ஓடத் தொடங்கும். அப்போதுதான் நீ வாழ ஆரம்பிப்பாய். வந்துவிடவில்லை என்ற பயம் இல்லை, நான் வருகிறேன் என்ற தீம்தான் இருக்கும். சிக்கல் வந்தாலே சிகரம் வந்துவிட்டது என்று நினை. ஏனெனில் நீ விடாதவரை தோல்விக்கு இடமே இல்லை.